அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 88, பகைத்திறம் தெரிதல். குறள் எண் 879. இளைதாக முள்மரம் கொள்க, களையுநர் கைகொள்ளும் காழ்த்த இடத்து. இளைதாக முள்மரம் கொள்க, களையுநர் கைகொள்ளும் காழ்த்த இடத்து. முள்மரம் இளையதாக இருக்கும்போதே வெட்டி களைதல் வேண்டும். வளர்ந்து வைரமடைந்தால் வெட்டுவோரின் கையை வருத்தும். முள்மரம் இளையதாக இருக்கும்போதே வெட்டி களைதல் வேண்டும். வளர்ந்து வைரம் அடைந்தால் வெட்டுவோரின் கையை வருத்தும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம்.